பாசிசம் மீளட்டும், இந்தியா வெல்லட்டும் என்ற அறைகூவலை தென்னகத்தின் தலைவர், அன்பு தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் துவக்கி இருக்கிறார். முதல் கட்ட பிரச்சாரம் 28 மாநிலங்கள் 7 துணை பிரதேசத்தில் பாரதிய ஜனதாவுக்கு மாற்று தென்னகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதன் தலைவர் தளபதி என்பதை இந்தியா உற்று நோக்குகிறது, டெல்லி பயப்படுகிறது, அச்சப்படுகிறது. அதற்கு காரணம் அச்சம் என்ற சொல்லோடு சொல்லி முடிக்க விரும்பவில்லை. அகில இந்தியாவை எந்த அகில இந்திய கட்சி ஆண்டாலும் அந்த கட்சியை ஆட்டி படைக்கிற சக்தி ஒரு மாநில கட்சிக்கு உண்டு என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தலைமையில், அண்ணன் தளபதி தலைமையில். அன்னை இந்திரா காந்தி அம்மையார் பாரதத்தினுடைய பிரதமர், 144 நாட்டுகளுக்கு அணிசேரா தலைவி, பங்களாதேஷ் யுத்தத்தை பார்த்தவர், பாகிஸ்தான் யுத்தத்தை சந்தித்தவர், உருவத்தில் பெண்ணாக இருந்தாலும் உள்ளத்தில் ஆணாக இருந்த அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அடுத்த ஜனாதிபதி யார், வி.வி. கிரியா, நீலம் சஞ்சீவ ரெட்டியா என்று டெல்லியில் கேள்வி எழுந்து பத்திரிகையாளர்கள் கேட்டபோது ஆளானப்பட்ட இந்திரா காந்தி அம்மையார் சொன்னார், பாரத பிரதமர் யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்பதை தென்னகத்தின் மூத்த தலைவர் டாக்டர் கலைஞர் வருவார், டெல்லியில் சொல்லுவார். சொன்னது இந்திரா காந்தி. நான் சொல்ல விரும்புவது, திமுக இந்திய வரைபடத்தில் கடைசி மாநிலமாக இருக்கலாம். நாங்கள் தூக்கி பிடித்திருக்கிற திமுக கொடி மாநில கட்சியாக இருக்கலாம். ஆனால் அகில இந்தியாவின் தலையெழுத்தை நிர்ணயிக்க இருக்கிற ஒரே தலைவர் கோபாலபுரத்து கோமான் டாக்டர் கலைஞர் பெற்ற அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அண்ணா சொன்னார், வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது. அண்ணா 65க்கு முன்பு சொன்னார். மாநாடு போல் நடக்கிற இந்த பிரச்சார கூட்டத்தில் எளிய தொண்டன் கோவி.செழியன் பிரகடனப்படுத்துகிறேன், வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது. அண்ணா புலம்பினார், அழுதார், கதறினார், முன்னேற்றம் இல்லை. அவர் தம்பி கலைஞர் நாட்டை ஆண்ட போதுதான், 40க்கு 40 வென்ற போதுதான், 14 தமிழர்களை மத்திய அமைச்சராக ஆக்கிய போதுதான் வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது என்பதை மாற்றி வடக்கு வாழுகிறது தெற்கு அதனை ஆளுகிறது என்ற நிலையை உருவாக்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். அன்றைக்கு மீண்டும் 2024 அந்த சபதத்தை நிறைவேற்றுகிற தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர் இன்றைக்கு குரல் கொடுத்து எழுந்து நிற்கிறார். இந்தியாவின் தலைநகர் டெல்லி சொல்லுவார்கள், இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி இந்தியாவின் தலைநகர் சென்னை என்று பார்க்க வைத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் கலைஞர். எனவேதான் இந்தியா கூட்டணியில் அகில இந்திய கட்சிகள், பொது உடைமை கட்சிகள், மாநில கட்சிகள், பிராந்திய கட்சிகள் பல இருந்தாலும் கூட தலைமை வகிக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவி அன்னை சோனியா இந்த கூட்டணியில் யாரை எதிர்பார்த்து காத்திருக்கிறார், யாருடைய யோசனையை கேட்கிறார், யார் கடந்த காலத்தில் 40க்கு 40 வென்றிருக்கிறார் என்று கணக்கு பார்க்கிற பொழுது அகில இந்தியா கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் தலைமை தாங்குகிற சக்தி தமிழகத்தின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு உண்டு என்பதை அகில இந்திய கட்சிகள் உற்று பார்க்கிற நேரத்தில் இன்றைக்கு நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சொன்னார், ஏன் இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், அவர்களுக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை? அரசியல் கட்சி பிரச்சனையா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா? அல்ல. என்னுடைய வாழ் உரிமையை, மாநில உரிமையை, மனித உரிமையை, சுயமரியாதையை, கல்வி உரிமையை, வேலைவாய்ப்பு உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு பாசிச போக்கு மோடி தலைமையில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு. அதை வேறு இருக்க வேண்டும். தமிழகத்தில் மோடி வித்தை எடுபடாது. இங்கே பேசிய அண்ணன் சொன்னார், தமிழகத்தில் 40க்கு 40 வென்றாலும் இந்தியாவில் மோடிதான் வெல்லுவாரா என்று பேசுகிறார்கள் என்று அறைகூவல் விடுக்கிறேன். இன்றைக்கு கூட தலைவர் சொல்லி இருக்கிறார், தளபதி சொல்லி இருக்கிறார், தென்னகத்தில் கிளம்பி இருக்கிற இந்த பிரச்சார ஒளி இமயமலை வரை ஒலிக்கும், அது இந்தியாவை மீட்கும் என்று தளபதி கருத்துரை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் மோடி வெல்லுவது எப்படி? வெல்லுவதற்கு என்ன கூறுகள் உண்டு? அனைத்து துறையிலும் 10 ஆண்டுகள் நாட்டை சீரழித்தது யார்? நான் வெளிப்படையாக இருக்கிறேன். 10 ஆண்டுகளுக்கு முன்பு மோடி தேர்தலை சந்தித்த பொழுது என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் கள்ள பணத்தை கண்டுபிடிப்பேன். நரேந்திர மோடி சொன்னாயா இல்லையா? வாக்குறுதி தந்தாயா இல்லையா? கள்ள பணத்தை கண்டுபிடிப்பேன், கருப்பு பணத்தை திரும்ப கொண்டு வருவேன் சொன்னாய். 10 ஆண்டுகளில் கருப்பு பணம் எங்கே? கள்ளப்பணம் எங்கே? கொண்டு வந்த திசை எங்கே? ஒவ்வொருவர் கணக்கிலும் 15 லட்சம். ஒருவேளை அன்பு தலைவர் கலைஞர் சொன்னார், மோடியை பற்றி சொல்லும் பொழுது இதுதான் மோடி வித்தையா என்று கேட்டார். அந்த வித்தையை காட்டுகிற புத்தி மோடிக்கு உண்டு. கள்ளப்பணம் வர வேண்டாம், கருப்பு பணம் வர வேண்டாம் பாவி, நாங்கள் பயன்படுத்திய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டை செல்லாது என சொல்லி 2000 என்றாய், இப்பொழுது சொல்லுகிறாய் 2000மும் செல்லாது. எங்கே போகிறது உன்னுடைய ஆட்சி?
ஏழை எளிய மக்கள் வாட்டி வதைக்கப்படுகிறது. மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் பிரிக்க பார்க்கிறாய். எல்லோரும் ஓரினம் என்று சொல்லுகிற இயக்கம் திராவிட இயக்கம். இன்றைக்கு கூட கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் இந்த நாட்டை துண்டாட நினைக்கிற ஒரு தீய சக்தி நரேந்திர மோடி, அமித்ஷா போன்ற தலைவர்கள் என்பதை நாட்டு மக்கள் உணர வேண்டும். ஐயன் வள்ளுவன் சொன்னான், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். தந்தை பெரியார் வழியில், அறிஞர் அண்ணா வழியில் தமிழகத்தை கட்டி காக்கக்கூடிய தலைவராக கலைஞர் இருந்தபோதுதான் மாநில உரிமைகளை வென்றெடுத்தார். சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரை அருமையண்ணன் கண்ணன் சொன்னதை போல கடந்த முறை குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் சிதம்பரம் தொகுதி வெல்லும் வெல்லும் என்று எழுதிவிட்டு அதற்கு காரணம் இரு பெரும் அமைச்சர்கள் சிதம்பரம் தொகுதியில் உள்ளார்கள். எனவே சொல்லுகிறேன், 40க்கு 40 நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான சூழல் உண்டு. ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய முன்னேற்றம் அந்த ஆட்சி துணை இருந்திருக்க வேண்டும். நான் பணிவோடு கேட்கிறேன், நம் மீது செலுத்தப்படுகிற வரி, நாம் செலுத்துகிற வரி, மத்திய சர்க்கார் கொடுக்கிற வரி, 100 ரூபாய் சென்று ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டால் நீ தருகிற பணம் நான் தருகிற பணம் 100 ரூபாய் என்றால் 118 ரூபாய். 18 ரூபாய் யாருக்கு? 23 ரூபாய் யாருக்கு? தயவு செய்து எண்ணி பார்த்திட வேண்டும். எனவேதான் இளைஞர் படை தலைவர், இளைஞரணி செயலாளர், கலைஞரின் பேரன், தளபதியின் மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தளபதியை விட 100 மடங்கு வேகமாக போர்ப்படையை இளைஞரணி மூலம் செலுத்தி நாட்டை மீட்க இன்னைக்கு தயாராகிவிட்டார். என்ன சொன்னார்? சனாதானத்தை ஒழிப்போம் சொன்னார். ஏற்றத்தாழ்வு கூடாது. மனு தர்மத்தில் 4 வர்ணம் உண்டு. தலையில் பிறந்தவன், தோளில் பிறந்தவன், இடுப்பில் பிறந்தவன், காலில் பிறந்தவன். இந்த சனாதானம் ஒழிக்கப்பட வேண்டும். பெரியார் வழியில், அண்ணா வழியில், கலைஞர் வழியில், தளபதி வழியில் அண்ணன் உதயநிதி சொன்னார். என்ன தவறு? வடநாட்டிலே ஒரு சாமியார் சொல்லுகிறான், உதயநிதி தலையை கொண்டு வந்தால் 10 கோடி ரூபாய் தருவேன். மறுநாள் அண்ணன் உதயநிதி சொன்னார், என் தலையை சீவ எதற்கு 10 கோடி, 10 ரூபாய் சீப்பு இருந்தா போதும் என் தலையை சீவிக் கொள்ளுவன் என்று கலைஞரை போல் பதில் சொன்ன ஒரு தலைவர் இளைஞரணி செயலாளர், மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய அம்மையார் சொன்னார். கண்டதற்கெல்லாம் பணம் கேட்கிறார்கள், புயல் என்கிறார்கள், நிவாரணம் என்கிறார்கள். மத்திய அரசாங்கம் என்ன ATM மிஷினா என்று கேட்டார். முதலில் வாய் கொடுத்தது யார்? பிஜேபி தலைவி அல்லவா?
மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அல்லவா, நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் உதயநிதியிடம் கேட்டார்கள், வெள்ள நிவாரணத்திற்கு சென்னைக்கு பணம் தா என்று நீங்கள் கேட்டால், முதல்வர் கேட்டால், தளபதி கேட்டால், நீங்கள் கேட்டால் ஏடிஎம் மிஷினா வைத்திருக்கிறேன் என்று நிதியமைச்சர் சொல்லுகிறாரே என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணன் உதயநிதி சொன்னார், அவன் அப்பன் வீட்டு பணத்தையா கேட்கிறேன், என் வீட்டு வரிப்பணம் தான் என்று இந்தியாவில் முதன் முதலில் ஆண்மை குரல் எழுப்பிய தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். வடநாட்டு தலைவர்களை அச்சுறுத்துகிறாய், டெல்லி பிரதமருக்கு சம்மன் அனுப்புகிறாய், மேற்கு வங்காளத்தை மிரட்டுகிறாய், பஞ்சாபை மிரள வைக்கிறாய், கேரளாவை ஒழிக்க பார்க்கிறாய், தமிழகத்தில் இருக்கிற அமைச்சகம் மீது வழக்கு போட துடிக்கிறாய். அதையும் மீறி அண்ணன் உதயநிதி சொன்னார், ஈடி வந்தாலும் மோடி வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களோடு சந்திக்க தயார் என்று சொல்லுகிற ஒரு ஆண்மகன் தளபதியும் அவர் பெற்ற பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் என்பதை நன்றி உணர்வோடு நாம் எண்ணி பார்த்திட வேண்டும்.